உங்கள் நண்பன் டாக்டர் ஏஜேஎஸ் கோல்டுஜி பிரியாணி, என்னோடய பிரியாணி பிரிக்கிறேன். பாப்பா சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. பிரியாணி பார்சலை பிரித்து டேஸ்ட் எப்படி இருந்துன்னு இன்றைக்கி கண்டுபிடிச்சிடுவோம். நல்லா இருந்தால் உங்களுக்கு சொல்கிறோம், நீங்களும் சாப்பிடுங்க. விற்கிறதுக்கு பேக்கிங் பயங்கரமாக பண்ணி வச்சுக்கிறாங்க. ஓகே, பிரிச்சாச்சு. ஆ டேஸ்ட்டு நல்ல டேஸ்ட்டு. பிரியாணி பார்த்துக்கோ, நம்ம இப்படி தான் சாப்பிடணும். வாங்க பிரியாணி பாருங்கள், கிட்ட இதுதான் பிரியாணி. இப்போ சாப்பிட போகிறோம். இதில் வந்து நம்ம வெங்காயம் இதெல்லாம் சேர்க்க போகிறோம். ஆனியன் பச்சடி அது, இது கொஞ்சம் கத்திரிக்காய் பச்சடி கொஞ்சம், இது கொஞ்சம் டேஸ்ட் எப்படின்னு பார்த்தா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இது போல் வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் உங்கள் பொண்ணோட பசங்களோட சாப்பிடுங்க. டேஸ்ட்டு நல்லா கறி இல்லாமல் சிக்கன் இல்லாமல் செம்ம டேஸ்ட்டு. மோப்பாக ரொம்ப நல்லா ஆக்சுவலாக இது வந்து ஃபோனில் தான் சாப்பிட்ணும், நம்மளுக்கு செட் ஆகாது. ஆனால் கையாலே அது சாப்பிட்றதுன்னு தெரியல.
ஆ லெக் பீஸ் வேறு கொடுத்துருக்காங்க. லெக் பீஸு செம்மையாக இருக்குது. நல்ல டேஸ்ட் நண்பர்களே, நீங்களும் சாப்பிடுங்க. நான் சாப்பிட்டு லெக் பீஸ் பாருங்கள், பஞ்சு போல் வெந்துருக்கு, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. வாயில வச்சாலுமே கறி கரைஞ்சிருது. பிரியாணி ஒரு டேஸ்ட்னா சிக்கன் அதுக்கு மேலே சாப்பிட்றேன்.